ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டோர கடைங்களில் இட்லிக்கு கமகமன் வாசனையோட சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு குருமா கொடுப்பாங்க. ரோட்டை கிராஸ் பண்ணி போகும்பொழுதே அந்த குருமாவோட வாசனை கமகமன் நமக்கு வாசிக்கும். அந்த அளவுக்கு அது வாசனையாக இருக்கும். அதே மாதிரி சூப்பர் டேஸ்டாகவும் இருக்கும். அந்த குருமாவை மணக்க மணக்க வாசனையோட அதே சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் பாதி வெங்காயம், ஒரு தக்காளியை ரஃப்பாக நறுக்கி சேர்த்துக்கணும். கூடவே நாலு பச்சை மிளகாய், ஒரு பீஸ் இஞ்சி, அஞ்சு முந்திரி, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் முந்திரி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட அரையத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த குருமாக்கு ஒரு முக்கியமான கீ இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட்டான பிறகு ஒரு பீஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். இதில் சேர்க்கக்கூடிய கல்பாசி தான் கீ இன்க்ரீடியன்ஸ். ஸோ அதை சேர்க்காம செய்ய வேண்டாம். கொஞ்சமாக சேர்த்து செய்யுங்க. கொஞ்சமாக சேர்த்தாலே நல்ல வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது கூட நறுக்கின பாதி வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு நறுக்கின தக்காளியை சேர்த்து தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு செய்யும் பொழுது தான் குருமா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட அரை ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்தா போதும். இதுவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே பச்சையாக வச்சு அரைச்சி எடுத்திருக்கோம். ஸோ நல்ல சூடு ஏறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இந்த மசாலாவையுமே எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குருமா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கமகமன் வாசனை வரும். அந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கணும். தண்ணியும் உப்பும் சேர்த்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு பொங்கி வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும் இந்த குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த குருமா. ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்களும் செய்யுங்க. டோட்டலாக ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் பயன்படுத்தி குருமா செஞ்சுருக்கோம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குருமா கிடச்சிருக்கு. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.